நாடு முழுவதும் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் ஏற்கனவே உள்ள சட்டங்களை ஒன்றிய அரசு தரைமட்டமாக்கியுள்ளதாக Congress மூத்த தலைவர் ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய சட்டங்கள் இன்று நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. இந்நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ப சிதம்பரம், புதிய மூன்று சட்டங்களில் தொன்னூறு முதல் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் வரை ஏற்கனவே உள்ள சட்டங்களிலிருந்து வெட்டி ஒட்டப்பட்டவையே என்றும், சில திருத்தங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிக்கு தேவையில்லாமல் உழைப்பு வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் விமர்சித்துள்ளார். புதிய சட்டங்களில் சில மேம்பாடுகள் புகுத்தப்பட்டிருப்பது வரவேற்பிற்குரியதாக இருப்பினும் அவற்றை திருத்தச் சட்டங்களாகவே கொண்டு வந்திருக்கலாம் என்றும், ஆனால் புதிய சட்டங்களில் பல பிற்போக்குத்தனமான அம்சங்கள் உள்ளதாகவும் அவற்றில் சில அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானவையாகவும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். மூன்று சட்டங்கள் குறித்தும் நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர்கள் பல்வேறு விமர்சனங்களையும் மாற்று கருத்துக்களையும் எழுதியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், ஆனால் அவர்களின் விமர்சனங்களை ஒன்றிய அரசு மறுக்கவோ அல்லது உரிய விளக்கத்தையோ அளிக்கவில்லை என்றும் நாடாளுமன்றத்தில் போதிய விவாதமும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள போதாமைகள் குறித்து சட்ட வல்லுநர்களும் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் பல்வேறு கருத்தரங்குகளிலும் கட்டுரைகளிலும் விளக்கமாக எழுதியுள்ள போதிலும் அவற்றை ஒன்றிய அரசு சிறிதளவும் பொருட்படுத்தவில்லை என தெரிவித்துள்ள ப சிதம்பரம், ஏற்கனவே உள்ள சட்டங்களை தரைமட்டமாக்கிவிட்டு நாடாளுமன்றத்தில் போதிய விவாதம் நடத்தாமல் கொண்டு வரப்பட்ட புதிய மூன்று சட்டங்களால் மாற்றியுள்ளார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். புதிய சட்டங்கள் அமலுக்கு கொண்டு வருவதன் உடனடி விளைவாக குற்றவியல் நீதி பரிபாலனத்தின் ஒழுங்கு சீர்குலையும் என்று குறிப்பிட்டுள்ள அவர், அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நீதிமன்றங்களில் சட்டங்களை எதிர்த்து வழக்கு தொடரப்படும் என்றும், நீண்டகால ஓட்டத்தில் அரசமைப்பு சட்ட பிரிவுகளுக்கு இணக்கமாக உள்ளவாறு மாற்றம் செய்யப்படும் என்றும் பதிவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.